ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஹரி ஓம். ஆத்ம வித்யா விலாசம். கடந்த வகுப்புகளிலே 21 பாடல்களை வரை பார்த்து உள்ளோம். தற்பொழுது 22ஆம் பாடல். ஜாக்ரன்முகத்ரி விததாம சுஹாசினியா ஜாக்ரன்முகத்ரி விததாம விலக்ஷணாயா ஸ்வப்னாத்யனுஸ்மிருதி பலாத் சததைகரூபா சைவாகமஸ்மி சிதிரித்யவதாரயத்வம். ஜாக்ரன் முகத்ரி விததாம சுகாசினியா ஜாக்ரன் முகத்ரி விததாம விலக்ஷணாய ஸ்வப்னாத் அனுஸ்மிருதி பலாத் சததைக ரூபா சைவாக அஸ்மி சிதிரித்ய அவதாரயத்வம். இந்த பாடலிலே மூன்று அவஸ்தைகளை எடுத்து கூறி அந்த மூன்று அவஸ்தைகளுக்கும் சாட்சியாக உள்ள சைத்தன்யமே நான் என்பதை அறிந்து கொள்ளுமாறு கூறுகின்றார். அதாவது நனவு நிலை, கனவு நிலை மற்றும் ஆழ்ந்த உறக்க நிலை என்ற மூன்று வேறு வேறு நிலைகளுக்கு வேறானதாகவும் நனவு முதலியவற்றை தொடர்ந்து நினைவு கூறும் தன்மையுடையதாகவும் எப்பொழுதும் ஒரே வடிவாய் உள்ளதுமாகிய அந்த சைதன்யமாகத்தான் நான் இருக்கிறேன் என்று நீ உறுதி கொள்வாயாக என்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. ஜாக்ரத், ஸ்வப்னம், சுசுப்தி, அதாவது விழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த உறக்கம் என்ற இந்த மூன்று அவஸ்தைகள் ஒவ்வொரு ஜீவர்களிடத்திலும் காணப்படுகின்றன. அவைகளுக்கு விசேஷ சாட்சியாக எது இருக்கின்றதோ அதுவே நான் என்று இங்கு எடுத்து கூறுகின்றார். சாதாரணமாக சொல்லப்படும் சாட்சி போன்ற சாட்சி அது அல்ல, சுசாட்சி என்று இங்கு குறிப்பிடுகின்றார். அதாவது சுசாட்சி என்றால் விசேஷமான சாட்சி என்று குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொதுவாக சாட்சி என்றால் பார்த்தல் என்ற பொருள். அவனுக்கு அவ்வாறு பார்க்கின்றவனுக்கு பார்க்கிறவன், பார்த்தல், பார்க்கப்படும் பொருள் என்ற திருப்புட்டி உண்டு.
ஆத்மா எனும் சாட்சி அப்படி அல்ல. இந்த சாட்சியோ பார்க்காமல் பார்க்கும் சாட்சி, திரிபுட்டி இல்லாத சாட்சி. அதாவது பார்க்கிறவன், பார்த்தல், பார்க்கப்படும் பொருள் என்ற மூன்று திரிபுட்டிகளும் இல்லாத சைத்தன்யம் என்று குறிப்பிடுகின்றார். அத்தகைய ஆத்மாவே எல்லாவற்றிற்கும் சாட்சி. அது ஒன்றுதான் நித்தியமானது, மாறுதலற்றது என்று இங்கு கூற வருகின்றார். அப்படியானால் அந்த ஜாக்ரத், ஸ்வப்ன, சுஷுப்தி என்ற மூன்று நிலைகளுக்குள்ளே இருக்கின்றானா இந்த சாட்சி என்று கேட்டோமேயானால், இல்லை, அவை மூன்றும் ஜடம் என்று எடுத்து கூறுகின்றார். ஆத்மாவோ சைத்தன்யம். ஜாக்ரத் முதலிய மூன்று அவஸ்தைகளுக்கு விலட்சணமாக எது உள்ளதோ அதுவே சாட்சி என்கின்றார். அதாவது விழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த உறக்க நிலை போன்ற மூன்று அவஸ்தைகளுக்கும் வேறாக எது உள்ளதோ அதுவே சாட்சி என்று குறிப்பிடுகின்றார். இந்த மூன்று அவஸ்தைகளும் அதிர்ஷ்டானமாகிய கேவல சைத்தன்யத்தின் ஆரோபிதம்தான் என்றும் விளக்குகின்றார். அதாவது விழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த உறக்க நிலை ஆகிய மூன்று அவஸ்தைகளும் அந்த ஆத்மாவின் மீது ஏற்றி வைத்துக் கொள்ளப்பட்ட கற்பிதம்தான் என்கின்றார். ஸ்வப்னம் முதலிய நிலைகளையும் அனுஸ்மிருதி, அதாவது மீண்டும் மீண்டும் நினைவூட்டுவதாக செய்ய முடிவதால் ஒவ்வொரு நிலையையும் நான் அனுபவித்தேன் என்று சொல்ல முடிவதால், அதாவது நினைவு கூர்ந்து பார்ப்பதால் அனுபவிக்கின்றவன், அனுபவிக்கப்படும் பொருள் அல்லது அனுபவிக்கப்படும் நிலை போன்றவைகள் பதார்த்தங்களினின்று வேறாகத்தானே இருக்க முடியும். மாறுகிற மூன்று நிலைகளையும் பார்க்கிறவன் மாறாதவனாக என்றும் நிலையானவனாகத்தான் இருக்க வேண்டும். அத்தகைய நித்தியமான பொருள் எதுவோ அந்த ஒன்றேயான சைத்தன்யம்தான் நான் என்று உறுதியாக தீர்மானித்துக் கொள்வாயாக என்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அடுத்து 23வது பாடல். நோதேதி நாஸ்தமபயாதி ந விருத்திமேதி நைவோபயாதி பரிணாமம பக்ஷயம் வா ஸ்வாத்யஸ்த சர்வ ஜனநாதி விகார சாட்சின் ஏஷா ஹி சம்விதிதி சிந்தய சந்ததம் த்வம்.
நோதேதி நாஸ்தம அபயாதின விருத்திமேதி நைவோ அபயாதி பரிணாம மபக்ஷயம் வ ஸ்வாத்யஸ்த சர்வ ஜனநாதி விகார சாட்சின் ஏசா ஹி சம் விதிதி சிந்தைய சந்ததம் துவம். இந்த பாடலிலே